ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தான். ஃபங்க்ஷன் போகிறோம், புட்டு சுற்றுற ஃபங்க்ஷன், அத்தையோடைய பேத்திக்கு. ஸோ அதுக்காக இப்போ எல்லாம் கிளம்பிட்டுருக்கோம். திண்டிவனம் தான், அதனால் சென்னையிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பாண்டா பாருங்கள், காலைல வந்து வெளியே உட்காந்துட்ருக்காரு. ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து சென்னையிலேருந்து வராங்க அம்மா வீட்டில் எல்லோரும்.
மஞ்சள் நீர்.
ஸோ அதுக்காக எல்லாம் ஊர்லேருந்து வராங்க. பாப்பாவும் அங்கே தான் இருந்தா லீவில், அவளும் அங்கேருந்து வந்துட்டுருக்கா. தங்கச்சி, தங்கச்சி பையன், அக்கா, தங்கை, ரெண்டு தம்பி ஒய்ஃப் வந்திருக்காங்க. கோகுல் பாருங்கள், கோகுல் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வராரு. ஃபுல்லாக கரெக்டாக ஜாலியாக இருந்துச்சுங்க. ஈவினிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன். அதனால் எல்லாம் இப்போ வந்து இங்கே நேராக இங்கே வந்துட்டாங்க. திண்டிவனம் தான் ஃபங்க்ஷன்.
எல்லாம் கிளம்பிட்டாங்க ஊருக்கு.
எல்லாம் ரெடியாகி உட்காந்துட்ருக்கோம்.
கிளம்பியாச்சு. கோகுல்.
திண்டிவனக்குள்ளேயே தான் ஃபங்க்ஷன்றதுனால பார்த்திங்கன்னா ஆட்டோ வந்து புக் பண்ணோம். ஸோ வந்துட்டுருக்கு. அதுக்காக வெளியே வந்து எல்லாம் ரெடியாகி நின்றுட்டோம். கோகுல் பாருங்கள், அவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குறாரு கோகுல். ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் வந்துட்டாங்க. வந்தோன்னே எல்லாம் ஜூஸ் குடிச்சிட்ருக்கோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஃபங்க்ஷன், அதனால் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள்லாம் தட்டு வாங்கி ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தோம். நான் வந்து இந்த க்ரே கலர் இந்த சோடி தான் நான் வச்சேன். அக்கா, தங்கை, நான், அப்புறம் அக்கா நாத்தனார் பொண்ணு வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
கையில.
முதல் பொண்ணோட அம்மான்னு காட்டினால.
உன் பொண்ணு எங்க பெருசு? நான் சரி ட்ரெஸ் பண்ணுதுங்க பண்றாங்க, சாரி கீரி கட்டுறாங்க போல இருக்கு எல்லாரும் தான். நான் உள்ள வரல.
ஏன் தாங்க வச்சு? ஆமா, அது ஆமா. அப்பா அப்பா ஆ ஃபாதர்னு சொல்லி.
வாங்க வாங்க வாங்க.
ஆம்பளை மாதிரி பத்தியாது சட்டை.
அவர் போட்டோக்காரர் போட்டோ பிடிக்காம இருக்கிறாரு.
நீ முன்னவாடி.
சின்ன பொண்ணுங்க செவன்த்து போகிறான்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல சிக்ஸ்த்தா செவன்த்தான்னு. அவ பாருங்க அழகாக அந்த பாவாடையை பிடிச்சிட்டு வரா.
ட்ரெஸ்ஸை கீழே விடு, ட்ரெஸ்ஸை கீழே விடு, ட்ரெஸ்ஸை கீழே விடு.
முன்னாடி வா.
அவ என்ன கூட்டு வரா, நான் அவளை கூட்டு வரேன். தேவி, விளக்க ஏத்துங்க, விளக்க.
நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சுதுங்க. எல்லாரும் கொடுத்துட்டு கடகடன்னு சாப்பிட்டுட்டு இப்போ ரிட்டன் டு சென்னை போகிறேன். ஏன்னா தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இன்றைக்கி மண்டே வந்து வெக்கேட் பண்ணணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நான் சென்னைக்கே கிளம்பிட்டேன். வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்து பதிவு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நான் சிம்பிளாக தான் வீடியோ போட்டிருக்கேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாலாம் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவருமே இந்த குழந்தைய வாழ்த்தணும், மஞ்சள் நீராட்டு பெண்ணை வந்து வாழ்த்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.